தமிழ் ரசிகர்கள் மட்டுமில்லை, உலக ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் படம். இப்பொழுது புலியே விலகி நிற்கிறது என்பது போல் ஆகஸ்ட் 15க்கு புஷ்பா ரிலீஸ் இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. புஷ்பா படம் ரிலீஸ் ஆகும் என்று கூறப்பட்டதால் பல படங்கள் ரேஸிலிருந்து தெரித்து ஓடியது. புஷ்பா படம் இன்னும் 40 நாட்கள் ஷூட்டிங் மீதம் இருக்கிறது. கிளைமேக்ஸ் காட்சிகள் மட்டும் 25 நிமிடம் படத்தில் இடம்பெறுகிறது. அதற்காக 20 நாட்கள் கால்ஷீட் தனியாக ஒதுக்கியுள்ளனர். இப்பொழுது 40 நாட்கள் என்றால் குறைந்தது 60 நாட்கள் ஆகிவிடும். அதனால் ஆகஸ்ட் 15ஆம் தேதி புஷ்பா ரிலீஸ் ஆகாது. இதனால் விலகி இருந்த படங்கள் எல்லாம் டக்குன்னு சுதாரித்துக் கொண்டு துண்டை போட்டுள்ளது. சுதந்திரமாக 3 படங்கள் அந்நாளில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. அநேகமாக புஷ்பா தீபாவளி அன்று ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தை விலங்குகள் சம்பந்தப்பட்ட VFX work நடைபெற்று வருகிறது. இப்பொழுது புஷ்பா வழிவிட்டதால் vikram நடிப்பில் உருவாகி காத்துக் கொண்டிருக்கும் தங்கலான் படத்தை வெளியிடப் போகிறார்களாம். இந்த படத்தை vikram மலை போல் நம்பியிருக்கிறார். தங்கலான் படம் ஓடவில்லை என்றால் சினிமாவில் vikram கெரியர் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிடும். அடுத்து புது வரவாக suriya பாதி நடித்து விலகிய வணங்கான் படம் வெளிவர இருக்கிறது. இந்த படம் suriya பொறாமைப்படும் அளவிற்கு அருண் vijay நடிப்பில் அசத்தி இருக்கிறாராம். இந்த படம் அவருக்கு ஒரு திருப்பு முனையாக அமையும் என்று படக்குழுவினர் கூறி வருகின்றனர். சிவகார்த்திகேயனை வைத்து ராஜ்குமார் பெரியசாமி இயக்கி வரும் படம் அமரன். இந்த படம் ராணுவத்தில் பணிபுரிந்த மேஜர் முகுந்த் வரதராஜனின் உண்மை கதை. இதை ராஜ் kamal பிலிம்ஸ் நிறுவனத்தின் கீழ் kamal தயாரிக்கிறார். இந்த படமும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸுக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடித்துள்ள புஷ்பா 2 வரும் டிசம்பர் 6 அன்று வெளியாகும் என்று படக்குழு தெரிவித்துள்ளது. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில், சுனில் உள்ளிட்டோர் நடித்து கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியான படம் புஷ்பா. சுகுமார் இயக்கிய இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருந்தார். இந்த படம் வெற்றி பெற்றதை அடுத்து இதன் அடுத்த பாகம் இப்போது உருவாக்கியுள்ளது. புஷ்பா the rule என பெயரிடப்பட்டுள்ள இப்படம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என்று முதலில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இறுதிக்கட்ட பணிகள் ஏற்பட்ட சுணக்கம் காரணமாக தற்போது படத்தின் ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இப்படம் வரும் டிசம்பர் 6ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என்று படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதற்காக பிரத்யேக போஸ்டரையும் வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து புஷ்பா 2 வெளியாக இருந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று பூரி ஜெகநாத் இயக்கியுள்ள டபுள் ஐஸ்மார்ட் படம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல vikram இன் தங்கலான், அக்ஷய்குமாரின் கில்கில் மெயின் உள்ளிட்ட படங்களும் அதே தேதியில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் ஒரு பிராண்டாக மாறியது புஷ்பா 2 திரைப்படம். இந்நிலையில் அதன் இரண்டாம் பாகம் மிக பிரம்மாண்டமாக தற்போது உருவாக்கப்பட்டு வருகிறது. அதன் படப்பிடிப்பு பல வெளிநாடுகளில் நடப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாம் பாகத்தை சுமார் 400 கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. புஷ்பா திரைப்படத்தை தயாரிக்கும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தான் ajith தின் குட் பேட் அக்லி திரைப்படத்தையும் தயாரிக்கிறது. புஷ்பா டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகும் நிலையில் அடுத்த ஆண்டு ஜனவரிக்கு ரிலீஸ் திட்டமிட்டிருந்த ajith படம் தாமதமாகுமா என்ற கேள்வி ரசிகர் மத்தியில் எழுந்துள்ளது. ஏனென்றால் குறுகிய இடைவெளியில் இரண்டு பெரிய படங்களை ரிலீஸ் செய்ய முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.